நம்மளுக்கு பைல்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது மெயினாக வந்து நம்ம பாடி ஹீட் ஆகுது அப்படிங்கும்போது தான் நம்மளுக்கு வந்து பைல்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு மோஷன் வந்து டைட்டாக ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு மோஷன் டைட் ஆச்சு அப்படிங்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயின் பண்ணி போவாங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப கான்ஸ்டிபேஷன் இருக்குது, மலச்சிக்கல் இருக்குது அப்படிங்கும்போது ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போகிறோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஆனல் ஃபிஷர் வர ஆரம்பிக்கும். ஸோ அது தொடர்ந்து தான் நம்மளுக்கு இந்த மாதிரி கட்டிகளோ இல்லை வந்து நம்மளுக்கு ஸ்கின் டேக் மாதிரி எக்ஸ்டர்னல் பைல்ஸ் வந்து நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைம் பார்த்தோம் அப்படிங்கும்போது ரொம்ப வந்து மோஷன் போயிட்டு வந்தோன்னே வலிகள் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளோட நர்வ்ஸ் எண்டிங் எல்லாமே வந்து ஸோ அந்த இடத்துல தான் நம்மளுக்கு முடிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் பெயினும் பார்த்தோம் அப்படிங்கும்போது ரொம்ப ஹெவியாக இருக்க ஆரம்பிக்கும். மோஷன் போயிட்டு வந்தோன்னே ரொம்ப ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருக்கும், எரிச்சல் இருக்கும், வலிகள் இருக்கும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இரத்த கசிவுகளும் ரொம்ப இருக்க ஆரம்பிக்கும். மோஷன் போயிட்டு வந்தோடனே எனக்கு வந்து ப்ளீடிங் ரொம்ப ஹெவியாகுது. ஸோ அதே போல் உட்கார முடியல, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உட்கார முடியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து பெயின் இருக்குது, எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம மொதல் வந்து மோஷன் ஃப்ரீயாக போகிற மாதிரியான மருந்துகள் நம்ம எடுத்துக்கும் போது தான் ஸோ வந்து ஃப்ரீயாக போச்சு அப்படிங்கும் போது தான் ஸோ அது அந்த இடம் வந்து இரிட்டேட் ஆகாமல் நம்மளுக்கு வந்து ப்ளீடிங் ஆகாமல் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி கட்டிகள் இருக்குது அப்படிங்கும்போது நம்மளுக்கு ரொம்ப பாடி ஹீட் இருக்குது அப்படின்னாலும் நம்மளுக்கு அந்த மாதிரி கட்டிகள் வந்து அந்த ஆனல் ரீஜியனில் வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா திரிபலாச்சூர்ணம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ அப்படி இல்லை அப்படிங்கும் போது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இதை மூணையும் வந்து நல்லா காய வச்சுட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பவுட்ரு பண்ணி வச்சுட்டு ஸோ அதை வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம டப்பில் நம்ம வெந்நீரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உட்காந்துட்டு வந்தோம், சிட் பாத் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படிங்கும் போது அந்த கட்டிகள் வந்து நல்லாவே வந்து அமுங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதே போல் வெளியில் சாப்பிட்றத தவிர்த்துங்க. பைல்ஸ் இருக்குது அப்படிங்கும் போது நம்மளுக்கு காரமான உணவுகளை எடுத்துக்கிறது, ஸோ வெளியில் சாப்பிட்றது, ஸோ அந்த மாதிரி ஹீட்டான பொருட்கள் வந்து நிறைய எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.